tenkasi மாவட்டம் சங்கரன்கோவில் ஸ்ரீ கோமதி அம்பாள் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் tenkasi முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தனுஷ் எம் குமார் அவர்களது மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பது லட்சம் ரூபாய், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜா அவர்களது மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபது லட்சம் என மொத்தம் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முழு நேரம் செயல்படும் முற்றிலும் கணினிமயமாக்கப்பட்ட நூலகத்தின் புதிய கட்டிடம் திறக்கப்பட்டது. tenkasi மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு திமுக tenkasi வடக்கு மாவட்ட கழக செயலாளர் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் இ ராஜா அவர்கள், முன்னாள் tenkasi பாராளுமன்ற உறுப்பினர் தனுஷ் எம் குமார் அவர்கள், வாசுதேவநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் சதன் திருமலைக்குமார் அவர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு anbilmaheshpoyyamozhi அவர்கள் மற்றும் tamilnadu அரசின் டெல்லி பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் அவர்கள் ஆகியோர் புதிய நூலக கட்டிடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொது நூலக இயக்குனர் சங்கர், மாவட்ட நூலக அலுவலர் சண்முக சுந்தரம், முதன்மை கல்வி அலுவலர் ரஜினி, சங்கரன்கோவில் நகராட்சி ஆணையாளர் சபாநாயகம், நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் யு எஸ் டி சீனிவாசன், மாவட்ட அவைத்தலைவர் பத்மநாபன், மாவட்ட பொருளாளர் sangai இள சரவணன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் மனோகரன், ராஜுதுரை, புனிதா, பொதுக்குழு உறுப்பினர்கள் வேலுச்சாமி பாண்டியன், தேவதாஸ், ஷாகுல் கமீது, பராசக்தி, மகேஸ்வரி, ஒன்றிய செயலாளர்கள் பொன் முத்தையா பாண்டியன், கடற்கரை பூசை Pandian, Sermathurai Christopher, K V Periyathurai, T T Ramachandran, Vellathurai Gunasekaran, நகரச் செயலாளர் அந்தோணிசாமி, பேரூர் செயலாளர்கள் குருசாமி, ரூபி பாலசுப்ரமணியன், சேது சுப்பிரமணியன், மாரிமுத்து உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கிளை நூலகர் முருகன் தலைமையில் விழாவிற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. பாரதி செய்திகளுக்காக பிரபு.